தமிழை வழக்காடும் மொழியாக்குங்கள் சீமானின் இன்றைய சம்பவங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையில் இருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்குங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்து முப்பது மணி அளவில் ஒரு இடத்துல பங்கேற்கிறார் அப்படிங்கிறது. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக்க வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் இயக்கம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்கறிஞர் செயற்பாட்டு குழு சார்பாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டரங்கம் அருகில் காலவரையற்ற உண்ணா நோன்பிருக்கும் உறவுகளின் அறப்போராட்டம் வெல்ல துணை நிற்கும் விதமாக இன்றைய தினம் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்து நாலு காலை பத்து முப்பது மணி அளவில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பங்கேற்று அந்த கோரிக்கையை வலியுறுத்தி சிறப்புரையாற்றியிருக்கார். அதனுடன் வந்து கட்சியுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மற்றும் பொதுமக்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை அலுவலகத்திலேருந்து இந்த செய்தி குறிப்பு வந்திருக்குங்க. இன்றைய தினம் காலையில் எழுந்த உடனே ஒரு பயங்கரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக தான் செய்தியை தான் நம்ம பார்ப்போம். ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பு இதே மாதிரி நீதிமன்ற வளாகத்தின் எதிரே வந்து பார்த்திங்கன்னா தமிழை வழக்காடு மொழியாக்க வேணும் அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அங்கும் அண்ணன் சீமான் அவர்கள் சென்று வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறு அப்போ இது ஒரு மிகப்பெரிய பூதாகரமான செய்தியாக இருந்தது. ஆனால் அதுக்கான கன்சிடர் எல்லாம் பண்ணுறோம், நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு மட்டும் பேசி தளர்த்தி விட்டுருந்தாங்க. அதன் பிறகு சரி செய்திருவாங்கன்னு காத்திருந்து காத்திருந்து தான் அப் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அது நடக்கலை அப்படின்ட்டு மீண்டும் போராட்டத்தில் குதித்திருக்காங்க வழக்கறிஞர். தமிழை, அதாவது தமிழகத்தில் தமிழ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது எந்த விதத்தில் தவறுன்னு தெரியல. அதை ஏற்றுக்கொள்ள ஏன் இவங்கெல்லாம் ரொம்ப இது காட்டுறாங்கங்கிறதும் புரியல. எடுத்துக்காட்டாக வந்து பீகார் இன்னும் சில மாநிலங்கள்லாம் அவங்கவுங்களுடைய மாநில மொழிகளில் தான் பேசி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைகோர்ட்டில் வாதாடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயம் இல்லை. அதை இங்கேயும் கொண்டு வரணுங்கிறதுக்கு அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பங்கேற்கிறார். அருகில் இருக்க அனைத்து உறவர்களும் பங்கேற்று அதற்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.